Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
ஒத்த கடையே நாங்கள் தான். ஒத்த கடை ஒன்றுமே பண்ண முடியாது.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் மது போதையில் இளைஞர்கள் ஈடுபடும் அட்டூழியங்கள் சமூக வலைதளங்களில் அடிக்கடி வைரலாகி பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகின்றன. அறந்தாங்கி காவல் சரகத்திற்குட்பட்ட ஒத்தக்கடையில் கடந்த வாரம் நடந்த சம்பவம் இன்னும் மறைவதற்குள் மற்றொரு வீடியோ கிழக்கு கடற்கரை கிராமங்களில் வைரலாகி வருகிறது. அறந்தாங்கி புதுக்கோட்டை பிரதான சாலையில் உள்ள ஒத்தக்கடை கடைவீதியில் கடந்த வாரம் 6 இளைஞர்கள் பிறந்தநாள் கொண்டாட்டம் என்ற பெயரில் மதுபோதையில் அட்டூழியத்தில் ஈடுபட்டனர். கடைகளில் இருந்த பதாகைகள், கட்டில்கள், வழிகாட்டி பலகைகள் ஆகியவற்றை சாலையில் இழுத்து உடைத்து ஒத்த கடன்னா நாங்க தான் என வீரவசனம் பேசி தங்களது செயலை வீடியோவாக பதிவு செய்து நண்பர்களுக்கு அனுப்பினர். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலானது. இதையடுத்து புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தாவின் உத்தரவின்படி அறந்தாங்கி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு கிங்ஸ்லின் மற்றும் அடைக்கலராஜா என்ற இருவரை கைது செய்தனர். மற்ற 4 பேர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இது குறித்து புகார் தெரிவிக்க 9498181223 என்ற எண்ணை காவல் கண்காணிப்பாளர் அறிவித்து வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த சம்பவத்தின் அதிர்ச்சி மறைவதற்குள் புதுக்கோட்டை மாவட்டத்தின் கோட்டைப்பட்டினம் சப்டிவிஷனுக்கு உட்பட்ட ஒரு கிராமத்தில் நடந்த கோவில் திருவிழாவில் மற்றொரு வீடியோ வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆடல் பாடல் நிகழ்ச்சியின் போது சில இளைஞர்கள் மதுபோதையில் மது பாட்டில்களை தலையில் வைத்துக்கொண்டு சினிமா பாடல்களுக்கு குத்தாட்டம் போட்டுள்ளனர். இந்த அட்டூழியத்தை சிலர் செல்போன்களில் வீடியோவாக பதிவு செய்துள்ளனர். வீடியோ பதிவு செய்யப்படுவதை அறிந்த இளைஞர்கள் கேமரா முன்பு வந்து ஆடிய காட்சிகளும் அதில் இடம்பெற்றுள்ளன. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஒத்தக்கடை பகுதியில் மது மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு இளைஞர்கள் அடிமையாகி இத்தகைய விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபடுவதாக உள்ளூர் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதனால் கடை உரிமையாளர்கள் அச்சத்துடன் செயல்பட வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இளைஞர்களுக்கு போதைப் பொருட்கள் எங்கிருந்து கிடைக்கின்றன என்பதை காவல்துறை விசாரித்து விற்பனையாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். அறந்தாங்கி காவல் ஆய்வாளர் செந்தூர் பாண்டியன் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் சண்முகம் இந்த வீடியோக்களை ஆதாரமாக கொண்டு ரகளையில் ஈடுபட்ட இளைஞர்களை அடையாளம் காணும் பணியில் ஈடுபட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மதுபோதையில் இளைஞர்கள் ஈடுபடும் இத்தகைய அட்டூழியங்கள் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிப்பதோடு குடும்பங்கள் மற்றும் சமூகத்திற்கு மோசமான முன்மாதிரியாக அமைகின்றன. இதுபோன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் தடுக்க காவல்துறையின் கடும் நடவடிக்கைகள் மற்றும் பொதுமக்களின் விழிப்புணர்வு அவசியமாகிறது.
இந்த வைரலாகும் வீடியோக்கள் இளைஞர்களிடையே போதைப்பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதற்கு உடனடி நடவடிக்கைகளின் தேவையை உணர்த்துகின்றன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.